சப்த ரிஷிகள்ல ஒருத்தரான அகத்தியர் காவிரி நதியில குளிச்சிட்டு இருக்காரு. அவருடைய குள்ளமான தோற்றத்தை பார்த்து காவிரி தாய் கேலி செஞ்சு சிரிச்சிடுறாங்க. என்னோட தவம் என்ன, வலிமை என்ன, என்னை பார்த்து நீ சிரிக்கிறதான்னு அகத்தியர் காவிரி நீரை அப்படியே சுருக்கி தன்னுடைய கமண்டலத்துல அடைச்சு வச்சிடுறாரு. தண்ணீர் இல்லாம மரங்கள் எல்லாம் காஞ்சு போயிடுது. மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காவிரிய கமண்டலத்திலேருந்து விடுவிக்கணும்னு முடிவு பண்றாரு விநாயகர். அகத்தியர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது காக்கை வடிவம் எடுத்து வந்து அந்த கமண்டலத்தை அப்படியே கீழே தட்டி விட்டுடுறாரு விநாயகர். பிறகு ஒரு சிறு பிள்ளையாக மாறி வேக வேகமா ஓட ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய கமண்டலத்தை கவிழ்த்த பிள்ளை யாருன்னு தேடிக்கிட்டு அகஸ்தியரும் விநாயகர் பின்னாடியே ஓடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஓடுற பாதையெல்லாம் காவிரி நீரும் பெரிய ஆறாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்குது. மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அகத்தியர் கமண்டலத்தை கவிழ்த்த பிள்ளை யாருன்னு தேடிக்கிட்டு போனதாலதான் விநாயகருக்கு பிள்ளையார் அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது.